என்னது, இந்தியன் ரயில்வேயின் நீளம் பூமத்திய ரேகை விட இத்தனை மடங்கு அதிகமா? அது எத்தனை மடங்கு அதிகம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்தியன் ரயில்வேயின் முதல் பெண் அமைச்சர் மம்தா பானர்ஜி. இவங்க இப்போது வெஸ்ட் பெங்காலில் முதலமைச்சராக இருக்கிறாங்க. இந்தியன் ரயில்வேல முதல் முறையாக கழிப்பறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது முன்னாடி வரைக்கும் பஸ் ட்ராவல் போல தான் ட்ரெயின் ட்ராவலும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியன் ரயில்வேயின், அதாவது உலகிலே நீளமான நடைமேடை உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் உள்ள கோராக்பூரில் தான் அமைந்துள்ளது. இதனோட நீளம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு மீட்ரு, அதாவது ஒன்னேகால் மீட்டரோட அதிகம். முதல் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தான் புதுடெல்லியில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்தியன் ரயில்வேல மிக குறைந்த எழுத்து கொண்ட ஸ்டேஷன் ஒடிசாவில் உள்ள இபி. மிக அதிக எழுத்து கொண்ட ரயில்வே ஸ்டேஷன் வெங்கட நரசிம்ம ராஜு வரிப்பேட்டை. இதனோட மொத்த லென்த்து இருபத்தொம்போது எழுத்து. இந்தியன் ரயில்வே பூமத்திய ரேகை விட, அதாவது ஒன்றரை மடங்கு அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and comment and subscribe and follow பண்ணுங்கள் நண்பர்களே.